இப்போ நம்ம கேவிகே சார்பில் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்ல போகிற ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்ஸ்லாம் என்ன சார்?
ஸோ இப்படியா வந்து விவசாயிகளுக்கு வந்து உபரி வருமானங்கள் தான் இது.
ம் ம்
வேளாண்மை வந்து முக்கிய வருமானங்கள். இதை தாண்டி வந்து கால்நடையிலிருந்து கோழி, ஆடு வளர்ப்பை தாண்டி மீன் பண்ணைக்குட்டைகளை வச்சுட்டு நிறைய விவசாயிகள் வந்து மீன் வளர்ப்பு ஒரு தொழிலாகவே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம் ஓகே.
கவர்மெண்டோட ஈனாம வந்து பிளாட்ஃபார்மாக விவசாயிகள் வந்து பக்காவாக யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கோம்.
ம்
உழவன் ஆப்லையுமே அந்த ஈனாம் கனெக்டிவிட்டி இருக்குது.
ம் ம்
இதை தாண்டி வந்து அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டோட கனெக்ட் பண்ணி விட்டுருக்கோம்.
ஓகே. இது நம்ம ஒரு இறுதி கேள்வியா நம்ம என்ன வச்சுக்கலாம்னா, நம்மளோட கேவிக்கில் இப்போ போய்கிட்டு இருக்க ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்ஸ்லாம் என்ன மாதிரி சார்?
ஆன்கோயிங்ல வழக்கமாக நம்மளுடைய மேண்டேட்டரி அப்ஜெக்டிவ் பேஸ்டாக தான் போயிட்டு இருக்கோம்.
ம் ம்
ஒன்று வந்து ஆன்ஃபார்ம் டெஸ்டிங், அதில் வந்து அக்ரிகல்ச்சர், அனிமல் ஹஸ்பண்ட்ரி, ஹார்டிகல்ச்சர் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அக்ரிகல்ச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்டான வெரைட்டி கோ 55 வந்து அதை வந்து ஃபீல்டு ட்ரையல் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக வந்துச்சுன்னா அதை ப்ரீவியஸ் இயரில் வந்து ஆன்ஃபார்ம் டெஸ்டிங்கில் பண்ணோம்.
ம் ஓகே.
இப்போ அதை வந்து ஃப்ரண்ட்லைன் டெமான்ஸ்ட்ரேஷன் கொண்டு போய் ஃபார்மர்ஸ் ஃபீல்டுக்கு கொண்டு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கோம். அப்புறம் அனிமல் ஹஸ்பண்ட்ரிலேருந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ சிங்க்னு சொல்லி ஒரு நேனோ க்ரீம் இருக்குது.
ஓகே.
அந்த நேனோ க்ரீம் நான் அதாவது வந்து அனிமல் வந்து எவ்ரி இயர் வருடத்திற்கு ஒரு கன்றுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ கன்று வரணும்னா அனிமல் ஹீட்டுக்கு வரணும்.
ம்
அப்போ ஹீட்டுக்கு வந்தால் தான் அதுக்கு நம்ம insemination பண்ண முடியும்.
ம் ம்
பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிஐடிஆர் ப்ரோட்டோகால்னு ஒரு டாக்டர் வச்சு தான் பண்ண முடியும். வெட்டினரி அசிஸ்டன்ட் சர்ஜன் இருக்காங்களே, வெட்டினரி டாக்டர் வச்சு பண்ணணும். ஆனால் ஃபார்மர் என்ன பண்ணுவாங்க, ஆல் the time டாக்டர்ஸோட அவைலபிலிட்டி ensure பண்ண முடியாதனால ஒரு ஃபார்மருக்கான ப்ராக்டிஸ் நாங்கள் எடுத்து ப்ரோசிங்னு ஒன்று வெட்டினரி யூனிவர்சிட்டியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எப்படின்னா ஜஸ்ட் க்ரீம், நம்ம பேஸ்ட் மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதை வந்து நம்மளுடைய பேக் எண்டில் வந்து மாடத்தை பின்னாடி வாலுக்கு மேலே தடவி வச்சிருது.
ஆமாம். ஓகே.
அப்போ அது ரெண்டு பக்கம் தடவிட்டோம்னா தடவி ஒரு 48 ஹவர்ஸ்ல வந்து அனிமல் வந்து கொஞ்சம் ஹீட்டுக்கான அந்த கத்துறதுக்கு வந்துடும்.
ஓகே. அது பாடி அந்த
பாடி ஹீட்டுக்காகி அது வந்து இன்செமினேஷனுக்கு ரெடி ஆயிரும்.
ஓகே.
ஸோ அப்போ அப்படி ரெகுலராக ஒரு 2-3 டைம் தடவும் போது அது வந்து சில அனிமல்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட 70% 80% வந்து ஹீட்டுக்கு வந்துடுது.
ம்
ஸோ அப்போ insemination பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுது. அதர்வைஸ் அது ஹீட்டுக்கு வரல அப்படின்னா என்னதான் நீங்கள் insemination பண்ணாலும் அங்கே கருவுறுதல் நடக்காம அது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. அப்போ 6 மாசத்துக்கு அப்புறம் பாலுக்கு, அதாவது 60 டேஸ்ல கன்று ஈனலேருந்து 68 டேல வந்து டேக்குள்ளே ஹீட்டுக்கு வந்துடணும். ஸோ அதை என்ஷூர் பண்ணுறதுக்கான டெக்னாலஜி இந்த வருஷம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
இது அனிமல் ஹஸ்பண்ட்.
இப்போ நம்ம கேவிகே சார்பில் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்ல போகிற ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்ஸ்லாம் என்ன சார்?
ஃபிஷரிஸில் நாங்கள் என்ன பண்ணோம்னா, இங்கே ஒரு வேளாண் விஞ்ஞானிகள் மாதிரி ஃபிஷரிஸில் மீன் வளத்துக்கு ஒரு விஞ்ஞானி இருக்கிறாங்க.
ம் ம்
அவர் வந்து நமக்கு இந்த மாவட்டத்துக்கான நன்னீர் மீன் வளர்ப்புல, அதாவது வந்து கடல் மீனை தாண்டி வந்து உள்நாட்டு மீன்கள் நன்னீர் மீன் வளர்ப்புக்கான ஆராய்ச்சிகளை நிறைய பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம் ம் ம்
அது வந்து வயல்வெளி சோதனை திட்டமாகவும் முதல்நிலை செயல் திட்டமாகவும் போய் விவசாயிகள் கொண்டு போயிட்டு இருக்காங்க ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து.
ம் ம்
இந்த மாவட்டத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4800 பண்ணை குட்டைகள் இருக்குது.
நம்ம மாவட்டத்தில் மட்டும்
பண்ணைக்குட்டை இந்த சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் பண்ணைக்குட்டைகள் ஏற்படுத்தி கொடுத்தது வந்து டிஆர்டிஏலேருந்து, ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து பண்ணியிருக்காங்க, மீன்வளத்துறையிலேருந்து பண்ணியிருக்காங்க, வேளாண் பொறியியல் துறையிலேருந்து வெட்டி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இந்த பண்ணைக்குட்டைகளுடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, அந்த கோபியஸ் இரிகேஷன் தாண்டி இந்த ஃபேக் எண்ட் ஆஃப் கிராப் பீரியட்ல நெல்லுடைய கடைசி இரிகேஷனுக்கு வந்து குளத்துல தண்ணி வத்தி போயிடும்.
ம் ஓகே.
அப்போ அதை அந்த நெல் சாவி ஆகாம தடுக்கிறதுக்காக நெல்லை கடைசி இரிகேஷனுக்காக இந்த பண்ணைக்குட்டைகள் வெட்டி கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் அந்த பண்ணைக்குட்டைகள் வந்து ஒரு 4-5 மாதம் வந்து தண்ணி இருக்கும்.
ம். ம்.
அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுக்காக மீன் வளர்ப்புக்கான பயிற்சிகளை கொடுத்து அந்த வேளாண் விவசாயிகளுக்கு பண்ணைக்குட்டைகளை மீன் வளர்க்க சொல்லி கொடுத்துருக்கோம். அதில் கட்லா, ரோகு, மிருகால் இந்த மாதிரி நிறையா சொல்லி கொடுத்துருக்குறோம்.
ம்.
1.5 மீட்டர் ஹைட் இருந்துச்சுன்னா அந்த 3 பாலிகல்ச்சர் முறையில் சொல்லி கொடுக்குறோம்.
ஓகே.
இல்லை ஷார்ட் சீசனல் ஃபார்ம் பாண்டாக இருக்குன்னா, அதாவது 4 மாசத்துல தண்ணி வற்றி போயிடும், அவங்க நெல்லுக்கு பயன்படுத்திடுவாங்க அப்படின்னா கிஃப்ட் சிலேபியா இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த இம்ப்ரூவ்டு பிரீடாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி விவசாயிகளுக்கான ஒரு வருமான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இதை தாண்டி வந்து NFDBங்கிறது நேஷனல் ஃபிஷரிஸ் டெவலப்மெண்ட் போர்டுலேருந்து இந்த வேளாண் இந்த மீன்வள விஞ்ஞானி வந்து ஒரு ஸ்கீம் வாங்கி மீன் குஞ்சு பொரிப்பகம், ornamental fish, இந்த குட்டி குட்டி மாடல் யூனிட்ஸையும் வந்து அவர் அலங்கார மீன் வளர்ப்புக்கு அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம். ஆ, புரியுது. அலங்கார மீன் வளர்ப்பு அந்த மாதிரி. ம். ம்.
அந்த திட்டத்திலேருந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா fish ஃபீடு விவசாயிகளுக்கு வந்து அந்த பண்ணைக்குட்டைகள் வந்து வழக்கமாக மீனை விட்டுருவாங்க.
ம். ம்.
அது கரெக்டான எடை வராததுனால அந்த மீனுக்கான ஃபீடு இருக்கு இல்லையா, உணவு, அந்த பெல்லட்டட் ஃபீடை வந்து நம்ம பல்கலைக்கழகத்துலேருந்து வாங்கி தஞ்சாவூரில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் கார்பரேஷன் இருக்குது, தஞ்சாவூர் fish கார்பரேஷன் ஆஃப் இந்தியா இருக்குது.
ம். ம். ம்.
அங்கேருந்து ரெகுலராக நம்ம கேவிகே வாங்கி நிறைய விவசாயிகளுக்கு யார் யாருக்கு தேவையோ அந்த சர்வீசஸையும் இந்த மீன் வளத்துலேருந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ இப்படியா வந்து விவசாயிகளுக்கு வந்து உபரி வருமானங்கள் தான் இது.
ம். ம்.
வேளாண்மை வந்து முக்கிய வருமானங்கள். இதை தாண்டி வந்து கால்நடையிலிருந்து கோழி, ஆடு வளர்ப்பை தாண்டி மீன் பண்ணைக்குட்டைகளை வச்சுட்டு நிறைய விவசாயிகள் வந்து மீன் வளர்ப்பு ஒரு தொழிலாகவே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ஓகே. இப்ப நம்ம கேவிகேல இருந்து ஃபார்மிங் ரிலேட்டட் தாண்டி அவங்களுக்கு மார்க்கெட்டிங் ரிலேட்டடான ஏதாவது ஆலோசனைகள் அந்த மாதிரி வழங்குறது உண்டா?
ஆமாம், அதாவது எப்படின்னா இப்போ சோசியல் மீடியா முன்னாடி மாதிரிலாம் இப்போ இல்லை, இப்போ எல்லா பக்கம் சோசியல் மீடியா டெவலப் ஆயிடுச்சு.
ம். ம்.
அதில் வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கிறோம், அப்புறம் டெனிம் இருக்குதுயா, அப்புறம் இ மார்க்கெட்டிங் எல்லாத்துலேயுமே விவசாயிகளை கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஆமா. ம். ஓகே.
அந்த வாட்ஸ்அப் குரூப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மர் குரூப்ல போட்டோம்னா அதை எடுத்து இன்னொரு ஃபார்மர் குரூப்ல போடுவாங்க.
ம்.
எப்படின்னா எனக்கு வந்து இத்தனை ஆடு வந்து ரெடியா இருக்குது, மார்க்கெட்டிங் ரெடியா இருக்குன்னு போட்டாங்கன்னா அதுல அந்த குரூப்ல இருக்க எத்தனை பேர் உடனே ஆஃபர் கொடுத்துருவாங்க எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு.
ம். ம். ஓகே.
இதை தாண்டி வந்து அந்த விவசாயிகள் வந்து அவங்க ஒரு மினிமம் ப்ராஃபிட்காக அதை எடுத்து இன்னொரு குரூப்ல ஷேர் பண்ணுவாங்க.
ம்.
எத்தனையோ விவசாயிகள் ஷேர் பண்ணி மார்க்கெட்டிங் ட்ரெண்டுக்காக வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ மாறி போகும்போது பார்த்தீங்கன்னா நான் ஒரு விவசாயி ஆடு வளர்த்துருக்கிறேன், இல்லை கோழி வளர்த்துருக்கிறேன், இல்லை மீன் வச்சிருக்கிறேன் அப்படின்னா எனக்கான அந்த உரிய ப்ரைஸ் எனக்கு கிடைச்சிடும்.
ம்.
ஆனால் அந்த குரூப்புகள் மாறி போகும்போது அவங்கவுங்க விவசாயிகளுக்கு ஒரு வியாபாரிக்கு போகிறத தாண்டி விவசாயிகளுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிறதுனால எல்லாரும் அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது.
ம். ஓகே.
மார்க்கெட்டிங் வந்து அழகா எல்லாம் எங்கேயா ஒரு பக்கம் நமக்கு உடனே வந்துடும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரியான ஒரு சிஸ்டத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். கவர்மெண்ட்டோட ஈனாம வந்து பிளாட்ஃபார்மாக விவசாயிகள் வந்து பக்காவாக யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கோம்.
ம்.
உழவன் ஆப்லையுமே அந்த ஈனாம் கனெக்டிவிட்டி இருக்குது.
ம். ம்.
இதை தாண்டி வந்து அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டோட கனெக்ட் பண்ணி விட்டுருக்கோம்.
ஓகே.
சில விவசாயிகளை இங்கிருந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் லார்ஜ் ஸ்கேலில் குவாலிட்டியாக பண்ணுற விவசாயிகளை அமேசானில் கனெக்ட் பண்ணி விட்டுருக்கோம்.
ம். ஓகே.
அமேசான்லேயே வாங்கிட்டு போய் அவங்களே சேல்ஸ் பண்ணுற மாதிரியான.
ம். ம்.
அதில் சிங்கம்புணரி பகுதியில் பார்த்தீங்கன்னா காயர் இண்டஸ்ட்ரி நிறையா இருக்குது.
ஓகே.
அதில் ஃபுட் மேட் நிறைய, அந்த காயர் இண்டஸ்ட்ரியோட வேஸ்ட் எடுத்து ஃபுட் மேட் நிறையா பண்ணுறாங்க.
ஓகே.
ஒரு ஃபார்மர் Value added product மாதிரி.
Value added product.
இந்த ஃபுட் மேட்டை வந்து கொஞ்சம் வேல்யூ அடிஷன் பண்ணி நல்லா கலர்ஃபுல்லாக பண்ணி அதை ஃபஸ்ட்டு அந்த காயர் மேட் சைஸ்லேயே அந்த கலர்லேயே பண்ணும்போது போகலை.
ம். ஓகே.
அப்புறம் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கொடுத்து என்ரிச் பண்ணி பண்ணும்போது, ஆர்கானிக் டை கொடுத்து பண்ணும்போது இப்போ நல்லா போயிட்டு இருக்குது அவங்களுக்கு அந்த அமேசானில்.
ம்.
ஸோ இப்படி அமேசான் கனெக்டிவிட்டி எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
ஸோ மார்க்கெட்டிங் வந்து விவசாயிகளுக்கு வேளாண் அறிவியல் நிலையம் எந்தெந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ண முடியுமோ அத்தனையுமே சொல்லி கொடுத்துருக்குறோம்.
ம். இவ்வளவு நேரம் நம்மளோட கேவிகேயோட செயல்பாடுகள் பத்தியும் அது என்ன மாதிரி எல்லாம் பயிற்சிகள் வழங்கிட்டு இருக்கணும் விலாவாரியா சொன்னாங்க. தமிழ்நாட்டுல இப்ப இருக்கிற கேவிகேல குன்றக்குடி கேவிகே எந்த அளவுக்கு முன்னேற்றமா புதிய இன்னோவேட்டிவ் விஷயங்களை செய்யறாங்கன்னு நம்மள இது மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். இவ்வளவு நேரம் பல தகவல்கள் நம்மளுக்கு வழங்கியதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நல்லது சார், நன்றி சார்.